அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கோவில்கள் பற்றிய கருத்துக்கள். இப்ப அதாவது பல்லவர்கள் முதல் ஒவ்வொரு மன்னர்கள் காலத்திலும் எவ்வாறு கோவில்கள் இருந்தன, அதற்கென இருந்த கலைகள், கோவில் கலை அப்படின்னா நம்ம படித்திருக்கின்றோம். அதில் இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்லவர்கள் கால கோவில்கள் பற்றி காண இருக்கின்றோம். இப்ப சரிங்களா, வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்லவர் கால கோவில்கள் குடைவரை கோவில்கள், ஒற்றை கற்கோவில்கள், கட்டட கோவில்கள் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். இவற்றை குடைவித்த கோவில்கள், செதுக்குவித்த கோவில்கள், கட்டுவித்த கோவில்கள் எனவும் கூறலாம். குடைவித்த கோவில்கள்னாக்க மலையை குடைந்து கோவிலை உருவாக்குவது. செதுக்குவித்த கோவில்கள் அப்படின்னாக்க நம்ம சொல்லுவோம் அல்லவா, சிற்பம், அது போன்று செதுக்கிவித்து கல்லில் செதுக்கி அவ கோவிலாக உருவாக்குவது. கட்டுவித்த கோவில்கள் அப்படின்னாக்கும் கீழே இருந்து அடியிலிருந்து ஆரம்பித்து உயரே எழுப்புவது, அது கட்டுவித்த கோவில்கள். பல்லவர் கோயில்களில் மிகவும் தொன்மையானவை, மகேந்திரவர்மன் காலத்தை சேர்ந்தவை. இம்மன்னன் தன் நாட்டின் பல பகுதிகளில் மலைகளை குடைவித்து கோவில்கள் அமைத்திருக்கிறான். அவற்றில் மண்டகப்பட்டு என்ற ஊரில் திருமால், நான்முகன், சிவபிரான் ஆகிய மூவருக்கும் குடைவித்த கோவில் ஒன்று உண்டு. இக்கோவில் மரம் இன்றி, சுதையின்றி, உலோகமின்றி, செங்கல் இன்றி தோற்றுவித்தேன் என கூறுகிறான். இந்த கருத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இப்ப ஏன்னா ஒரு தேர்வுல வந்து கேட்டிருந்தார்கள், யூஜிசி தேர்வுல அந்த வினா கேட்டிருந்தார்கள், யார் கூறியது அப்படின்னு சொல்லி, அது எந்த ஊர் கோவில் அப்படின்னு சொல்லி. ஆதலில் இதற்கு முற்பட்ட கோவில்கள் இவை அனைத்தையும் கொண்டு அமைக்கப்பட்டன என்பது தெளிவு. மகேந்திரன் கால குடைவரை கோவில்கள் நீண்ட சதுரமான மண்டபம் போல் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை மண்டப கோவில்கள் என்றும் அழைக்கலாம். பெரும்பாலானவற்றில் வாயில் காவலர் சிலைகள் மட்டும் உள்ளன. திருச்சியில் மலையின் மேல் இவன் குடைவித்த கோவில் ஒன்று இருக்கின்றது. அதில் பெருக்காறு சடைக்கு அணிந்த பெருமான் ஆன கங்காதர மூர்த்தியின் எழில் சிற்பம் சிறப்பாக அமைந்துள்ளது. அதாவது சிவபெருமானுக்கு இவன் குடைவித்த பல கோவில்களில் தனது பட்டங்களை கல்வெட்டுகளில் பொறித்து வைத்துள்ளான். இவன் தோற்றுவித்துள்ள குடைவரை கோவில்கள் மண்டகப்பட்டு, மாமண்டூர், pallavaram,vallam, திருச்சி, சிங்கவரம் ஆகிய பல ஊர்களில் உள்ளன.
அடுத்து இவனுக்கு அடுத்து வந்த முதலாம் நரசிம்மவர்மன், அவன் மாமல்லன். மாமல்லபுரத்தில் இருக்கும் குடைவரை கோவில்களையும் ஒற்றை கற்கோவில்களையும் செய்தவன். இக்கருத்து தவறு என இப்போது கண்டு இவற்றை தோற்றுவித்தவன் இரண்டாம் நரசிம்மவர்மனாகிய ராஜசிம்மனே என்று காட்டப்பட்டுள்ளது. திருக்கழுக்குன்றத்தில் உள்ள ஒரு குடைவரை கோவிலில் வாதாபி கொண்ட நரசிங்க போத்தரையனின் கல்வெட்டு ஒன்று இருக்கின்றது. ஆதலால் இக்குகை கோவில் அவன் காலத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடும். மாமல்லபுரத்தில் பல குகை கோவில்களும் ஒற்றை கற்கோவில்களும் சில கட்டடக் கோவில்களும் உள்ளன. குகை கோவில்களில் பெரும்பாலவை மண்டப கோவில்கள். இங்குள்ள குகை கோயில்களில் சிறப்புடையாக விளங்குவது நான்கு கோவில்கள். என்னென்ன? ஆதி வராக குகை, மகிஷ மர்த்தினி குகை, வராக குகை, மும்மூர்த்தி குகை. இந்த நான்கு மண்டப கோவில்களிலும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த சிற்பங்கள் உள்ளன. வராக குகையும் ஆதி வராகர் குகையும் திருமாலுக்கு உரியவை. மகிஷ மர்த்தினி குகை என்பது சிவபிரானுக்கு உரியது. மும்மூர்த்தி குகை என்று அழைக்கப்படுவது முருகப்பிரான், திருமால், சிவபிரான் ஆகிய மூவருக்கும் எடுக்கப்பட்டது. இதன் அருகில் கொற்றவையின் உருவமும் உண்டு. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு குகையும் யாருக்கு உரியது என்பவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து மாமல்லபுரத்துக்கு அருகில் சாளுவன் குப்பம் என்ற இடத்தில் இரண்டு குகை கோயில்கள் உள்ளன. ஒன்றில் வெளிமுகப்பு முழுவதிலும் யாழியின் முகம் செதுக்கப்பட்டுள்ளது. ஆதலின் இதை ஊரார் புலி குகை என்று கூறுவர். இது குகை கோயில் அமைப்பிலேயே வியத்தகு வடிவுடையது. மாமல்லபுரத்தை தவிர தலவானூர் என்ற இடத்தில் உள்ள குகை கோவிலும் இம்மன்னன் காலத்தது. பின்னர் வந்த தந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன் காலத்திலும் ஒரு சில குடைவரை கோவில்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? அப்ப இது வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம மண்டப கோயில் பற்றி பார்த்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒற்றை கற்கோவில் மூன்று வகை சொன்னாரு. முதல் வகை பார்த்தோம். இப்ப இரண்டாவது வகை ஒற்றை கற்கோவில். பல்லவர்கள் மலையை குடைவித்து மண்டப கோயில் அமைத்ததோடு அன்றி குன்றுகளை செதுக்கி கோவில்களாக அமைத்தனர். அனைத்தும் மாமல்லபுரத்தில் இருக்கின்றன. பஞ்ச பாண்டவ ரதம் என்று அழைக்கப்படும் ஐம்பெரும் தளிகளும் இவ்வகையை சார்ந்தவை. இவை பல கோவில் அமைப்புகளை நமக்கு காட்டுகின்றன. இவற்றில் தர்மராஜ ரதம் என்பது மூன்று நிலையும் எண்பட்டை சிகரமும் உடைய கோவில் சிவபிரானுக்கு உரியது. அடுத்து நீண்ட சாலை வடிவில் உள்ள கோயில் பீமரதம் என்று அழைக்கப்படுவது. இது திருமாலுக்கு உரியதாய் இருக்கலாம். அடுத்து அர்ஜுன ரதம் என்று அழைக்கப்படும் கோவில் இரு நிலைகளை உடையது. எண்பட்டை சிகரமுடையது சிவபிரானுக்கு. அடுத்து இருக்கின்றது குடிசை வடிவில் ஒற்றைவைக்கு அமைக்கப்பட்ட கோவில். இவை நான்கும் ஒரே குன்றிலிருந்து செதுக்கப்பட்டவை. சரிங்களா? ஆக பா பார்த்தோம்னா தர்மராஜ ரதம், பீமரதம், அர்ஜுன ரதம், அடுத்து இந்த எண்பட்டை சிகரமுடையது. ஆக எல்லாமே ஒரே குன்றிலிருந்து செதுக்கப்பட்டவை. இவற்றின் எதிரே உள்ள கோவிலை சகதேவ ரதம் என்று கூறுவர். இது தூங்கானை மாட வடிவில் உள்ளது. இவை தவிர மாமல்லபுரத்தில் கணேச ரதம் என்னும் ஒரு ஒற்றை கற்கோவிலும், பிடாரி ரதங்கள் என்னும் இரு கோவில்களும், வளையன்குட்டை ரதம் என்னும் ஒரு கோவிலும் இருக்கின்றன. இவை அனைத்தும் குன்றை செதுக்கி அமைத்த ஒற்றை கற்கோவில்கள் ஆகும். இவற்றை செதுக்குவதில் ஒரு முறை உண்டு. கட்டட கோவில்களை எடுக்க கீழிருந்து கற்களை ஒவ்வொன்றாக அடுக்கி மேலே எடுத்து செல்ல வேண்டும். ஆனால் அந்த ஒற்றை கற்கோவில்களை அமைக்க மேலிருந்து படிப்படியாக கீழே செதுக்கி வர வேண்டும். இதை காண்பிக்கும் வகையில் ஒரு ஒற்றை கற்கோவில் மகிஷமர்த்தினி குகைக்கு எதிரில் தொடங்கப்பட்டுள்ளது. இவ்வொற்றை கற்கோவில்கள் அனைத்தும் அன்று நிலவியிருந்த கோவில் வகைகளுக்கு சான்றுகள் ஆகும். சரிங்களா? அப்ப இது வரைக்கும் இரண்டாவது சொல்லியாச்சு. அடுத்து இறுதி வகை மூன்றாவது கட்டட கோவில்கள். பல்லவர் கால கட்டட கோவில்களில் மிகவும் தொன்மையானது காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள கூரம் என்ற இடத்தில் உள்ளதாகும். இதை முதலாம் பரமேஸ்வரவர்மன் காலத்தில் வித்யாவி நீதன் என்பவன் எடுத்தான். இதற்கு வித்யாவி நீத பல்லவ பரமேஸ்வர கிரகம் என பெயர். இது தூங்கானை மாட வடிவில் அமைந்துள்ளது. இதன் அடிப்பகுதி மட்டுமே எஞ்சி இருக்கின்றது. பரமேஸ்வரவர்மனுக்கு பிறகு அவன் மகன் ராஜசிம்மன் காலத்தில்தான் சிறந்த கட்டட கோவில்கள் எடுப்பிக்கப்பட்டன. இவன் எடுத்த கோவில்கள் காஞ்சிபுரம், மாமல்லபுரம், பனைமலை, திருப்பத்தூர் ஆகிய இடங்களில் இருக்கின்றன. மாமல்லபுரத்தில் கடற்கரை ஓரத்தில் உள்ள கடற்கரை கோவில் உலக புகழ் வாய்ந்தது. இக்கோவில்களின் விமானங்கள் மிகவும் உயர்ந்து பல நிலைகளோடு கட்டப்பட்டுள்ளன. இதை சுற்றிலும் திருச்சுற்றும் ஒரு பெரும் மண்டபமும் உள்ளது. மிகவும் எழில் வாய்ந்த சூழ்நிலை அமைந்திருப்பதால் இது வருவோர் அனைவருடைய கவனத்தையும் கவருகிறது. மாமல்லபுரத்திலேயே மற்றொரு கட்டட கோவில் மகிஷமர்த்தினி குகையின் மேலே இருக்கிறது. இதன் மேல் பகுதி வீழ்ந்து விட்டது. இது தவிர முகுந்த நாயனார் கோவில் என்ற ஒரு கோவிலும் இங்கு இருக்கின்றது. பல்லவர்களுடைய கட்டட கோவில்களில் மிகவும் உன்னத சிறப்பு பழமை வாய்ந்த கோவில்ன்றது இப்ப பார்த்தோம், மாமல்லபுர கடற்கரை கோவில்னு சொல்லி. அதிலே சிறப்பு எழிலும் வாய்ந்தது எது அப்படின்னா காஞ்சி கைலாசநாதர் ஆலயம். இதை ராஜ சிம்மேஸ்வரம் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. அன்று கட்டப்பட்ட கற்கோவில்களில் மிகவும் பெரிய கோவில் இதுதான். ஆதலில் இதற்கு பெரிய திரு கற்றளி, கற்றளி கல் குட்டல் தளி, அப்ப அது புணரும்போது கற்றளி அப்படின்னு வருது. அதாவது கல்லால் அமைக்கப்பட்ட கோவில் அப்படின்னு அர்த்தம் என்ற பெயர் உண்டு. பெரிய விமானமும் சிறு சிறு ஆலயங்களை கொண்ட திருச்சுற்றும் உள்ளன. சுவர் முழுவதும் சிவபிரான், உமையன்னை, முருகப்பிரான், திருமால் என்ன பிற உருவங்கள் எழில்மிகு சிற்பங்களாக திகழ்கின்றன.
இந்நாட்டில் உள்ள கோவில்களில் பரிவார கோவில்களும் பிற தெய்வங்களின் கோவில்களும் முழுமையாய் உள்ள ஓர் ஒப்பற்ற பெருங்கோயில் ஆகும் இது. இக்கோவிலின் முகத்தில், அதாவது ராஜசிம்மன் மகன் மகேந்திரன் என்பவனால் கட்டப்பட்ட மற்றொரு சிறு கோவிலும் இருக்கிறது. அதற்கு முன்னர் ஒரு சிறு சாலையோடு கூடிய நுழைவாயில் இருக்கிறது. எட்டாவது நூற்றாண்டின் மத்தியில் நந்திவர்மன் பல்லவன் காலத்தில் எடுக்கப்பட்ட சில கோவில்கள் காஞ்சியில் உள்ளன. அவனால் கட்டப்பட்டதாக கருதப்படும் வைகுந்தநாதர் கோவில் என்னும் பரமேஸ்வர விண்ணகரம் சிறப்புடையது. ஒன்றின் மேல் ஒன்றாக மூன்று கருவறைகள் உடைய இக்கோவிலின் விமானம் பெரும் விமானம் ஆகும். இக்கோவிலை சுற்றிலும் இருக்கின்ற திருச்சுற்றில் பல்லவர்களுடைய வரலாறு சிற்பமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. உத்திரமேரூரில் உள்ள சுந்தரவரதர் கோவிலும் இம்மன்னன் காலத்தது. மேலே குறிக்கப்பட்டுள்ள பல்லவர் கால கோவில்களில் பெரும்பாலானவை மணற்கல்லால் கட்டப்பட்டவை. இவற்றில் விமானங்கள் தான் மிகவும் உயர்ந்து நிற்கும். ஆயினும் அவை முப்பத்தைந்து அல்லது நாற்பது அடிக்கு மேல் இருக்க மாட்டா. கற்களை அடுக்கி சுவர்களை எடுப்பித்த பிறகு அந்த சுவர்களிலேயே சிற்பத்தை செருக்குவது இவர்கள் கடைபிடித்த ஒரு மரபு ஆகும். இதை நோக்கும்போது செங்கற்களால் சுவரை எழுப்பி சுவரிலேயே சுதை உருவங்களை செய்து மண்ணீடு என்று பண்டைய நூல்கள் குறிக்கும். சங்க காலத்தில் தமிழகத்தில் மண்ணீட்டாளர் சிறந்த நிலையில் வகித்து வந்தனர். சரிங்களா? அதே கலையை பல்லவர் காலத்தில் கல்லில் அமைத்தனர். இவர்கள் மணற்கல்லை தேர்ந்தெடுப்பதற்கு இதுவே காரணமாக இருந்திருக்க கூடும். சிற்பங்களை தனியே செய்து சுவரில் பொருத்தாமல் சுவரிலேயே செதுக்கி விடுவது சங்க காலத்திலிருந்து தொடர்ந்து வந்த மண்ணீட்டாளர் கலையே. இவ்வாறு செதுக்கப்பட்ட சிற்பங்களின் மேல் சுண்ணாம்பு சாந்து பூசி வண்ணம் தீட்டியுள்ளனர். சரிங்களா? திருவதிகையில் வீரட்டானம் என்னும் கோவில் பல்லவ மன்னன் பரமேஸ்வரன் காலத்தில் கட்டப்பட்டது. நிருபதுங்கவர்மன் காலத்தில் இது திருப்பணி செய்யப்பட்டது. இக்கோவிலின் அமைப்பில் ஒரு சிறப்பு, அதாவது அடிப்பகுதி மட்டும் கருங்கல், மேல் பகுதி முழுவதும் செங்கல், சுவரின் புறத்தே சுதை உருவங்கள். இந்த கோவிலின் அமைப்பை கொண்டுதான் தஞ்சை பெருங்கோயில் கட்டப்பட்டது என்று சொல்லும் அளவுக்கு இந்த அமைப்பு இருக்கின்றது. சுமார் எண்பதிலிருந்து நூறு அடி உயரம் இருக்கும் இந்த கோவில் பல்லவர் கால கோவில்களில் மிகவும் உயரமானது இதுவே. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், வீரட்டானம் கோவில். பல்லவர் கால கோவில்களில் உயர்ந்த வாயில் கோபுரம் என்பதே இல்லை எனலாம். சரிங்களா? கோவில் கலை, அதாவது கட்டடக்கலை என்னும் தலைப்பில் கோவில்கள் பற்றிய கருத்துக்கள், குறிப்பாக பல்லவர் காலத்து கோவில்கள் பற்றிய கருத்துக்களை, அவையும் மூன்று விதமான கோவில்கள் என்றும் அவை ஒவ்வொன்றிற்கான சான்றுகள், அது யா எந்த மன்னன் காலத்தில் எவ்வாறு இந்த கோவிலின் அமைப்புகள் க கட்டப்பட்டன என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம்.
இதற்கடுத்து பார்த்தோம்னா அடுத்து பாண்டிய மன்னர்கள், அடுத்து சோழர்கள், சேரர்கள், இப்படி ஒவ்வொரு மன்னர்களுடைய காலத்து கோவில்கள் பற்றிய கருத்துக்களையும் நாம் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் காண்போம். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.